வணக்கம், இது புவி வாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையங்க. பத்தொம்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பிறந்த இந்த அம்மாவுடைய ஐடி நம்பர் ஐம்பத்தெட்டு இருபது. பிடெக் முடிச்சிருக்காங்க. ரிஷபராசி, மிருகசீரிடம் நட்சத்திரம், நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. வயசு இருபத்தி ஆறு, கௌரவ நாயுடு இனம் சார்ந்தவங்க. இவங்க வருடத்திற்கு வருடத்திற்கு வந்துங்க சுமார் ஒரு மூன்று லட்சம் ரூபாய் வரை சம்பளமாக வாங்கி கொண்டிருக்காங்க. கௌரவமான குடும்பம். உங்களுக்கு நிரந்தரமாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது கவர்மெண்ட் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய டிகிரி முடித்த ஐடி கம்பெனி சார்ந்த ஐடி கம்பெனியில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மணமகன் தேவை என்கிறார். அன்பு சொந்தங்களை, நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து இந்த திருமண சேவையை கடந்த ஐந்து வருஷமாக செஞ்சிட்ருக்கோம். ஒரு ஜாதகம் ரூபாய் எழுபது. பத்து ஜாதகங்களுக்கு நீங்கள் பணம் செலுத்தி உங்களது ராசி நட்சத்திரம் எதுவோ அதுக்கு உண்டான வரனை மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் பெற்று நீங்களே நேரடியாக பெண் வீட்டாரிடம் தொடர்பு கொண்டு பேசி உங்களை திருமணத்தை முடிச்சுக்கலாங்க. புரோக்கரோ தரகரோ எந்த விதமான இடர்பாடுகள் எதுவுமே இல்லை. பெண்களுக்கு முற்றிலும் இலவசமாக இந்த சேவை செஞ்சு வந்து செஞ்சுட்டு வர்றோம். பெண்களுக்கு மட்டும். பெண்கள் வந்து உங்களது ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவை ரெடி செய்து எங்களது வாட்ஸ்அப் மூலம் உங்களுக்கு அனுப்பக்கூடிய விண்ணப்ப பதிவு செஞ்சு நீங்கள் அனுப்பிச்சிங்க போதும், உங்களுக்கு உண்டான வரனை நாங்கள் அனுப்பிச்சிருவோம். எவ்விதமான கட்டணம் பெண்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு நூற்றி எண்பத்தி ஐந்துங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்கள் சந்தேகத்தை கேட்டுட்டு பின்னாடி நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம்.